வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாசம் இந்த வாரத்தோட இறுதி நாள்ல இன்னைக்கு சனிக்கிழமை இருக்கும். வர்ற திங்கக்கிழமை நிறைய பேர் இன்டர்வியூ போய் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை மூணே நிமிஷத்துல இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. முதல் வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய அக்கௌண்டன்ட் இருப்பீங்க. ஐஸ்வர்யம் அசோசியேட்ஸ், எம்எஸ் நகர், இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த நிறுவனம் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி கேட்கறாங்கன்னா, டேலியில ஒரு மூணு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. மேல் கேண்டிடேட் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். பல்லர் ரோட்ல நியர்பைல இருக்கிற பர்சனுக்கும் இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களோட டையிங் யூனிட் இருக்கு, எக்ஸலன்ட் பினிஷர்ஸ் சொல்லி அங்கேயே வேலை வாய்ப்பு இருக்கு. அவங்களோட ஆடிட்டர் ஆபீஸ் இருக்கு பிஎன் ரோட்ல, அங்கேயும் வேலை வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க அக்கௌண்டண்டா இருக்கிறீங்க, பிஎன் ரோடு சைடு இருக்கிறீங்க, எம்எஸ் நகர் பகுதியில் இருக்கிறீங்கனாலும் வேலை வாய்ப்பு இருக்கு. இல்ல பள்ளர் ரோடு அருள்புரம் பகுதியில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அவங்களோட எக்ஸலன்ட் பினிஷிங்ல டையிங்ல வேலை வாய்ப்பு இருக்கு. சம்பளம் இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க, மூணு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். இது இல்லாம அக்கௌண்டன்ட் மேலுக்கு பத்தொன்பது வேலை வாய்ப்பு இருக்கு, அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு பத்தொன்பது வேலை வாய்ப்பு இருக்கு, அக்கௌண்டன்ட் மேலுக்கு பதினாறு வேலை வாய்ப்பு இருக்கு. நம்ம மொபைல் ஆப்பை ஓப்பன் பண்ணி பாருங்க. அடுத்து நிறைய ஹெல்ப்பர் இருப்பீங்க. எம்எஸ் டெக்ஸ்டைல்ஸ் ஹெல்ப்பர் வீரவாண்டி பிரிவு, தங்குற இடத்தோட இருபதாயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோலர். நிறைய குவாலிட்டி கண்ட்ரோலர் வைப்பீங்க. ஆக்டிவ் அப்பேரல், பள்ளர் ரோடு, தென்னம்பாளையம், இருபத்தோராயிரம் வரைக்கும் சம்பளம், குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலை வாய்ப்பு. அடுத்து லைன் சூப்பர்வைசர் வேலை வாய்ப்பு இருக்கு, இருபத்தோராயிரம் சம்பளம், பள்ளர் ரோடு, தென்னம்பாளையம், ஆக்டிவ் அப்பேரல்ஸ்லயே. அடுத்து ஏசியன் ஹொசேரி மில்ஸ் ஃப்ரெஷர் கேட்குறாங்க. இஎஸ்ஐ கொங்கு மெயின் ரோடு, எக்கச்சக்கமான ஃப்ரெஷருக்கான வேலை வாய்ப்பு இருக்கு. நாற்பத்தெட்டு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. கால் பண்ணுங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பை இன்னைக்கே ஜிவிஎஸ்ல பத்து ஹெச்ஆர் இருக்காங்க. உங்களுக்கு மேட்ச் ஆகிற வேலை வாய்ப்பு ஒன்னொன்னா கொடுத்து அந்த கம்பெனிலே பேசி உங்களை ஃபைனல் பண்ணி வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரைம் ட்ரிம்ஸ் மார்க்கெட்டிங், முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க மார்க்கெட்டிங்ல. இந்த மாதிரி எக்கச்சக்கமான மார்க்கெட்டிங், டெலிவரி, சமையல் வேலை இருக்கு டெக்ஸின் இந்தியால. சுதன்யான்ஸ்ல டேட்டா என்ட்ரி மேல் ஃபீமேல் இருக்கு. மதன் இன்ட்ரெஸ்ட்ல டேட்டா என்ட்ரி இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. ஐநூத்தி முப்பத்தி நாலு நிறுவனங்கள்ல இன்னைக்கு டேட்ல இன்டர்வியூ கால்ஸ் இருக்கு. கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. நம்மளோட மொபைல் ஆப்பும் கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்கு. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினா நம்ம யூடியூப்போட நம்ம GVS Jobsோட இணைஞ்சுக்கிற அத்தனை பேர்த்துக்கும் வேலை வாய்ப்பு உறுதி. அதுக்காகவே பத்து ஹெச்ஆர் GVS Jobs கால் சென்டர்ல இருக்காங்க. நேர்ல வரணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட பிஎன் ரோடு புஷ்பா தேட்டர்ல டைரக்டா வர்றவங்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவா கஸ்டமர் கேர் ஆபீஸ் இருக்கு. வாங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம ஜிவிஎஸ் டீம் உங்களுக்கு உறுதிப்படுத்திடுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.